Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டுக்கு தேவையான நாலு குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். இந்த டிப்பு வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளோட பொருள் வந்து வீணாக வந்து குப்பைக்கு போகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேன் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். வாங்கி வைக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைக்கும்போது அதுலேருந்து அந்த தேன் எல்லாம் ஒழுகி எறும்பு வரதுக்கு சான்ஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து தேன் வந்து சீக்கிரத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல், ஒரு மாதிரி வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அது போல் மாறாமல் இருக்கிறதுக்கு உண்டான டிப்பு தான். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மூணு மிளகு சேர்த்துருக்கேன். இது வந்து குட்டியான தேன் பாட்டில்ன்றதால ஒரு மூணு வந்து போதுமானது. இது வந்து நீங்கள் பெரிய குவான்டிட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகு வந்து சேர்த்து வச்சோம் அப்படின்னா தேன் வந்து சீக்கிரத்தில் வந்து ஒரு மாதிரி காரத்தன்மை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து வராமல் இருக்கும். ஸோ இப்படி வந்து நம்ம பண்ணும்போது நம்மளோட தேன் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தேன் வந்து எப்பயாச்சும் தான் நம்ம பயன்படுத்துவோம், டெய்லியும் பயன்படுத்தக்கூடிய பொருள் கிடையாது. சம்டைம்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து டெய்லியும் பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு வந்து சீக்கிரமே காலியாயிடும். ரொம்பவே வந்து யூஸ் பண்ணாத இருக்கவங்களுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்பவே பயன் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது போல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா எறும்பு மிக்கும், ரெண்டாவது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து மாறிடும். அடுத்தது ரெண்டாவது டிப் என்னதுன்னு பார்ப்போம். இது போல் நெய்யெல்லாம் நம்ம வாங்கிட்டு பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆக ஆக அதோட ஃப்ளேவர் வந்து குறையும். அதுக்கு குறையாமல் இருக்கிறதுக்கு உண்டான டிப்பு தான் இது. வந்து நான் ஃபாலோ பண்ணேங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நெய் வந்து காலி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யில் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நான் ஃபுல்லாக இருக்கும்போது சேர்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, சேம் அதே ஃப்ளேவர்லேயே வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, அதாவது பாதி அளவுக்கு தான் இருக்குது அந்த டப்பாவில். ஸோ அதுக்கு வந்து ஒரு சிட்டிக்கை வந்து இந்த அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட நெய் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணிவிட்டு நெய்யோட ஸ்மெல் வந்து குறையும் இல்லைங்களா. ஸோ நெ வெல்லம் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம கடைசியாக இருக்கிற வரைக்குமே அந்த நெய் வந்து சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது மூணாவது டிப் என்னது, இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற ஆயின்மெண்ட்டு, லோஷன், அப்புறம் பேஸ்ட், இது போல் டியூப்பில் வர எல்லா ஐட்டமும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வந்து இப்படி வந்து இருக்கும் இல்லைங்களா. ஸோ உள்ளே இருந்து எடுக்கிறது ரொம்பவே வந்து சிரமமாக வந்துட்டு இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த லாஸ்ட்டு இருக்கிற வந்து டியூப்ல வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிப்பு தான். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய பேஸ்ட்டும் சரி, நம்ம லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா கட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு பதில் இது போல் வந்து பயன்படுத்தலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூரியெல்லாம் திரட்டுற பூரி கட்டை இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சுட்டு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதை லாஸ்ட்டில் அந்த உள்ளே இருக்கிறதுலாம் ரொம்ப சாஃப்டாக இலகி முன்னாடி வருங்க. இப்போ பாருங்கள், இந்த பார்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து காலி ஆகிடுச்சு. உள்ளே வந்து ரொ அந்த அந்த க்ரீம் வந்துட்டு இருக்குது. அதை வந்து ஈஸியாக வந்துட்டு எப்படி முன்னே வந்து கொண்டு வர்றது தான் பார்க்க போகிறோம். இப்படி வந்து பூரி கட்டையை வச்சுட்டு நல்லா வந்து ரெண்டு மூணு டைம் வந்து ப்ரெஸ் பண்ணி முன்னாடி பக்கம் அந்த அந்த க்ரீம் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து வந்துடும். இதுக்கு பிறகு நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. இது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது இந்த டிப்பு.
நம்ம வந்து என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூக்கி போடுவோம். அப்படியே தூக்கி போடும்போது என்ன ஆகும்னா இதில் இருக்க க்ரீம் எல்லாம் வந்து வேஸ்ட்டாக குப்பைக்கு தாங்க போகும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அந்த திங்ஸை வந்து வேஸ்ட்டே இல்லாமல் எப்படி வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம், அதை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இருக்க க்ரீம் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக முன்பக்கமாக வந்துருச்சு. நீங்கள் சொல்லலாம் இது வந்து கட் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. தாராளமாக கட் பண்ணிட்டும் யூஸ் பண்ணலாங்க. பட் கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே காஞ்சிரும். பட் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதை விட இது வந்து ரொம்பவே எஃபெக்டாக இருக்குது. இது போல் பயன்படுத்திட்டு இதுக்கு பிறகு வேணால் நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க க்ரீம் வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இதனால் இதில் இருக்கக்கூடிய க்ரீமும் வந்து வேஸ்ட்டாக வந்து போகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சேம் அந்த பேஸ்ட்லேயும் வந்து நம்ம இதே போல் வந்து பண்ணும்போது நமக்கு வந்து பேஸ்ட் வந்து ஈஸியாக வந்துட்டு எடு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ வந்து இதில் வந்து ஆஃப் வந்து இருக்குது. இது வந்து சப்போஸ் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு அப்படின்னா இது போல் ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து அந்த பூரி கட்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஃபுல்லாக இருக்கிற அந்த உள்ளே இருக்க பேஸ்ட்டு ஃபுல்லும் வந்துட்டு நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இது வந்து லோஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேஸ்க்கு போகிற ஃபேர்னஸ் க்ரீம் எல்லாமே இது போல் டியூப்பில் வர எல்லா பொருள் எல்லா ஒரு பொருளும் வந்து இது போல் வந்து பயன்படுத்திக்கலாம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நாலாவது டிப் என்னது அப்படின்னு பார்ப்போம். நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கும்போது முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது போல் முருங்கைக்காய் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து முறுக்கி பார்க்கணும். இது பாருங்கள், பார்க்க ஹார்டாக இருக்குது. பட் இது போல் முறுக்குனா ஈஸியாக முறு முருங் முறுக்குது இல்லையா, இது இப்படி தான் வந்து வாங்கணும். முருங்கைக்காய் வாங்கும்போது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குமே தெரியும், பட் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இது போல் எ எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட முருங்கைக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது காய் வந்து எலசாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப வாடி போயிடும். இது வந்து வாடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வாங்கியிருக்க முருங்கைக்காய் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கிறதால ரெண்டாக வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த காயை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஈரமான டவல் வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கட் பண்ண பிறகு நமக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட சைஸில் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்தது அப்படின்னா நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலும் வைக்க முடியாது, வச்சாலும் வந்து வளைஞ்சு போயிடும். இது போல் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த சைஸில் தேவையோ அது போல் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையே நீங்கள் சாம்பாரில் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த சைஸ்லேயும் கட் பண்ணி சேம் இதே ப்ராசஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது போல் ஒரு டவல் வந்து நனைச்சி எடுத்துக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சிட்டு அதுக்குள்ளே அந்த முருங்கைக்காயை வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வைக்கலாம். அப்படியே ஃப்ரி அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுமோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியே ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி குடத்து மேலே வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.